ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம madhuratamila channel subscribe பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன நியூஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ பழைய ஓய்வூதிய திட்டம் அரசு ஊழியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது குறித்து புதிய அப்டேட் வந்திருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஊழியர்களுக்கு நடந்து வரும் சட்டசபை கூட்டத்தொடரில் நாள்தோறும் புது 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 அறிவிப்புகள் வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. அதன் அடிப்படையில் மீண்டும் தற்போது ஒரு மகிழ்ச்சியான செய்தி அரசால் வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது இந்தியா முழுவதும் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வரை பழைய ஓய்வூதிய திட்டம் அமலில் இருந்து வந்தது அப்படின்றாங்க. ஸோ அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசுகள் இணைந்து அரசு பணியாளர்களுக்கு ஓய்வூதிய தொகையை வழங்கி வந்தனர். இதனால் இரு அரசுகளுக்கும் அதிகப்படியான நிதி நெருக்கடி ஏற்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த செகண்ட் பேரால வந்து பார்த்திங்கன்னா அதனை கருத்தில் கொண்டு அந்த ஓய்வூதிய திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணி வச்சு, ஸோ பத்து பர்சன்டேஜ் சம்பளத்தில் பிடித்தம் செய்யப்பட்டு அந்த மாத சம்பளத்தில் பிடித்தம் செய்யப்பட்டு இது புதிய ஓய்வூதிய திட்டமாக திட்டமாக மாற்றப்பட்டது. இது கடந்த ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதல் நடைமுறையில் இருந்து வருகிறது. மேலும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் எனும் அமைப்பு மாதந்தோறும் பிடித்தம் செய்யப்படும் தொகையினை வருடத்தின் முடிவில் ஆண்டு அறிக்கையாக மாற்றி ஒரு தொகுப்பாக வெளியிடும். மேலும் பழைய மற்றும் புதிய ஓய்வூதிய திட்டங்கள் இரண்டும் தற்போது தமிழக அரசால் நிதி மற்றும் மனிதவள மேம்பாண்மை ஆணையத்தால் டிஜிட்டல் முறையில் பராமரிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தொகுப்பு வரும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் C P S dot T N dot G O V dot in என்ற பப்ளிக் என்ற இணையதள முகவரியில் பதிவிறக்கிக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ மேலும் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக விசாரிப்பதற்கு அமைக்கப்பட்ட குழு தற்போது ஒழுங்குமுறை வளர்ச்சி ஆணையத்திடம் ஆலோசனை நடத்தி வருவதாக கூறியுள்ளார்.